இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு பின்பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பின்பகுதியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன பயிர்கள் இருக்குது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குன்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பிளாட் மாங்கான்னு சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே சாப்பிட்ருவீங்க. உண்மையிலேயே இப்படி ஒரு டேஸ்டியான மாம்பழம்னு சொன்னாங்க, அது பிளாட் மாம்பழம் தான். அதுக்கு அடுத்தபடியாக சோளம் நட்டப்பட்டிருக்குது. இந்த சோளங்களையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். தேசி மரம் இருக்குது பாருங்கள், தேசி மரம். அப்புறம் இன்னும் என்னவெல்லாம் இருக்கின்றதை காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பாருங்கள், தென்னை மரம் கொஞ்சம் இருக்குதுங்க, ஒரு அளவு இருக்குது. ஏதோ ஒரு பத்து இருபது மரம் தென்னை இருந்தாலும் அது நிறைய கஷ்டங்களை போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு பெருமதியான விவசாயமாக அமையுது தென்னை மரம். நிறைய கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒன்று தான் அந்த தென்னை மரம்னு சொல்லப்படுறது. இதுதான் சோளம் நட்டப்பட்டிருக்குது பாருங்கள், சோளம் நட்டப்பட்டிருக்குது. நம்ம ஆசைக்காக ஏதோ வீட்டார்கள் கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க, அவர்களுக்கு தான் நன்றி செலுத்தணும். இதில் நம்மளோட பங்களிப்பு எதுவும் கிடையாது. வீட்டில் நிறைய கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த சோளம் ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பாட்டுக்காக நட்டப்பட்டிருக்குது. ஆனால் இது நான்கு நாட்கள் இந்த சோளம் நட்டி நான்கு நாட்களுக்குள்ளே இந்த அளவுக்கு பயிர் வந்திருக்கு பாருங்கள். அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிங்க. ஆனால் இப்படி ஆசைக்காக நட்டின நமக்கே இந்த பயிர்களை பார்க்கின்ற பொழுது இப்படி மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. மினக்கட்டு விவசாயிகள் இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர்ன்று செஞ்சு கொண்டிருக்கிறாங்க தொடர்ச்சியாக. ஆனால் இவர்களுக்கு இந்த பயிர்களை பார்க்கின்ற பொழுது வருகிற மகிழ்ச்சி எப்படின்னா, ஒரு கர்ப்பிணி தாய் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுக்கின்ற பொழுது வருகின்ற சந்தோஷம் அவர்களுக்கு ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஏற்படுங்க. ஏன்னா அந்த விவசாயத்துக்கு பின்னாடி அந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிச்சு தாங்க இந்த இவ்வாறான பயிர்களை அவங்க பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது, விவசாயிகள் ஒரு நம்மளோட நாட்டோட தூண்கள் என்று சொல்ல வேண்டும். பாருங்கள், இது சோளம்தான், எல்லாமே சோளம் நாட்டிருக்குது. இது வந்து டிராக்டர்கள் போட்டு டிஸ் பண்ணலை, அப்படி எதுவுமே செய்யலை. இது வந்து கையால் செதுக்கி அழகாக, ஏன்னா இது சின்ன துண்டு தானே, கையால் செதுக்கி அழகாக நட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. வரும் நான்கு நாட்கள் தான் பாருங்கள். பின்னுக்கே குளமும் அமைஞ்சிருக்கு பாருங்கள். அந்த விளங்குது பாருங்கள் தண்ணி. அந்த இது வந்து இந்த குளத்துடைய வான் பகுதி. இந்த வான் பகுதியில் விளங்குற தண்ணி தான் அந்த தண்ணி. அதுக்கே உண்மையிலேயே இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். ஏன்னு சொன்னாங்க, குளம் பக்கத்திலே இருந்த இருந்து அந்த குளத்தில் தண்ணி இருக்கும் வரைக்கும் கிணத்துல எவ்வளோ பெரிய கோடை காலத்திலையும் கிணற்றில் வந்து தண்ணீர் வத்தாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையான விஷயந்தான், அனுபவப்பட்டிருக்கிறோம். எவ்வளோ பெரிய கோடை காலத்திலையும் குள குளத்தில் ஓரளவு கொஞ்சம் சிறு தண்ணி இருந்தால் கிணத்துல ஒரு போதும் வற்ற போகிறது கிடையாது. தேசி மரம், தேசி மரத்தில் எப்போவெல்லாம் தேசி காய்களுக்கு விலை கூடுதோ அப்போவெல்லாம் நம்மளோட மரத்தில் தேசிக்காய் இருக்காதுங்க. அது நம்மளோட நேரம்.
மஞ்சொக்காய் இருக்குது பாருங்கள். மரவள்ளி கிழங்கு நட்டப்பட்டிருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மக்களை எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடக்கம் மக்களை வாழ வச்சது ஒன்று சொல்லலாம் சொல்லுவாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய கஷ்டத்துலையும் இந்த மரவள்ளி கிழங்கு தான் அந்த இலங்கையில் வாழ்ந்த மக்களுக்கு கை கொடுத்தண்டு ஒரு கதையே இருக்குது. தென்னை பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு சிறப்பான விவசாயங்க. தென்னை எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுதும் இது நமக்கு கை கொடுத்துருங்க. யாராச்சும் ஒருத்தர் வந்து தேங்காய் எடுத்துகிட்டு போவாங்க காசு தந்துட்டு. அது எவ்வளோ பெரிய ஒரு தொழில் தெரியுமா இந்த தென்னை செய்கிறது. முக்கியமாக தென்னை, மாமரங்கள், தேக்கை இவ்வாறான விவசாயங்களை மட்டும் செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. அதாவது அதிகமாக தண்ணீர் தேவைப்படாத விவசாயங்களை செய்வாங்க. இது பாருங்கள், இது வந்து என்ன, இது மஞ்சள். என்ன மஞ்சள்னால் கஸ்தூரி மஞ்சள் நட்டப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இதோட பேர்கள் நமக்கு இன்னும் நிறைய தெரியாத பயிர்கள் இந்த இடத்துல இருக்குது. அதெல்லாம் காட்டி நான் என்ன பண்ணுறது, பேர் தெரியலை. அதோடு சேர்த்து இந்த இது பாருங்கள், என்ன இது மாதுளங்காய். மாதுளம்பழம் இன்றைக்கு மார்க்கெட்டில் போய் கேட்டிங்கனாக்கா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க ஒரு மாதுளங்காய். பாருங்கள், இது மாதுளங்காய் காய்ச்சிருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறைய நல்ல பயிர்கள் இருக்குது இந்த வளவுக்குள்ளே. இதுதான் நம்மளோட பின்னாடி உள்ள வளவு பகுதி. இதை உங்களுக்கு காண்பிக்கணும்னு சொல்லித்தான் இந்த வீடியோவை எடுத்திருந்தேன். அதே நேரத்தில் இங்கே பாருங்கள், தென்னை சாரி கோப்பி மரம் இருக்குது. இது கோப்பி மரம்னு நினைக்கிறேன். ஆமாம், இது கோப்பி மரம் தான். கோப்பி மரம் மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த மிளகு இருக்குது பாருங்கள். மிளகு வெத்திலை மாதிரி இருக்குது, அது மிளகு. அதோட வெத்திலையும் இருக்குது, வெத்திலை கொடியும் இருக்குது. இவ்வாறான எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டாக்கள் செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்த வேண்டும். அதுகளை காண்பிக்கலாம்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ ஏற்பாடு செஞ்சுருந்தேன். நன்றி. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.